வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த கொடுமை. ஒரு கல்லூரி மாணவி மூன்று பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்களே, இது தொடர்பாக கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரன் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. ஈஸ்வரன் என்ன பேசினார்? திமுகவோட கூட்டணி கட்சியில ஒன்றாக இருக்கக்கூடிய கட்சி தான் கொங்கு மக்கள் தேசிய கட்சி. அதனுடைய தலைவர் ஈஸ்வரன் என்ன சொன்னார்னா, பதினோரு மணிக்கு மேல விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னாரு, இந்த நேரத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நிக்கணும், குற்றவாளிகளை கண்டித்து எதுவுமே பேசாம பாதிக்கப்பட்டவர்களை கார்னர் பண்றது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சிருந்தாரு. இப்போ கஸ்தூரி இருக்காங்களே, பாஜக சமீபத்துல சேர்ந்தாங்க. அவங்க பேசின ஒரு விஷயம் ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரங்கட்ட நேரத்துல பெண்கள் வெளியே வந்து சுத்தக்கூடாது, ஆண்களும் வெளியே சுத்தக்கூடாது, ஒருவேளை பேசியே ஆக வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரூம் போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி வந்து பேசியிருக்காங்க. கஸ்தூரி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டும் பிற்போக்குத்தனமான ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. பாதுகாப்பை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லணும், கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷரை போடணும். அதை பண்ணாம வெளியில போகக்கூடாது, வெளியில சுத்தக்கூடாது, இது மாதிரியான கருத்துக்கள் கொஞ்சம் பிற்போக்குத்தனமா இருக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ஸ்டேட்மெண்டா வந்து இருக்கு. அதுவும் ரூம் போட்டு பேசுங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம், அந்த வார்த்தைகள் எல்லாம் கஸ்தூரி அவர்கள் தவிர்த்திருக்கலாம். இது மாதிரி பேசுறது, இது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடுறது கட்சியுடைய பேரை தான் டேமேஜ் பண்ணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது bjp க்கு தான் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும். சும்மாவே தமிழக மீடியாக்கள்லாம் திமுகவுக்கு எவ்வளவு ஃபேவரா நடந்துக்குவாங்கன்னு தெரியும். இந்த நேரத்தில் நீங்க இப்படிப்பட்ட லூஸ் டாக்ஸ் எல்லாம் விட்டீங்கன்னா அது பெரிய ஒரு பிரச்சனை ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கஸ்தூரிக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சமீபத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? கொள்கை ரீதியாக திமுகவை வீழ்த்த முடியல, அதனால இப்ப தேர்தல் ஆணையம் மூலமாக திருட்டுத்தனமாக குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமா அப்படின்னு முயற்சி பண்றாங்க, அதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. என்ன, பீகார்ல அறுபது லட்சத்துக்கும் அதிகமானவர்களுடைய பேரு பட்டியலிருந்து நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னீங்களே, முதல் கட்ட தேர்தல் அமைதியான முறையில் நடந்திருக்கு. இந்த முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு யாருமே வாயவே திறக்கலையே. ஒரு இடத்துல கூட நாங்க ஓட்டு போட வந்தோம், எங்களுக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பட்டியலில் எங்களுடைய பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு யாருமே கிளைம் பண்ணல. என்னுடைய ஓட்டை வேற யாரோ போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு ஆள் கூட சொல்லல. அப்ப நியாயமான முறையில தானே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பாஜக திமுகவுக்கு செக் வைக்கிறாங்க. திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப தமிழக வாக்காளர் பட்டியலில் ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் இருக்காங்க, உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு இதே திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தானே சொன்னாரு. இப்ப அதை பண்ணா எலெக்ஷன் கமிஷன் பண்ணா ஏன் வந்து எதிராக பேசுறாங்க இந்தி கூட்டணி அப்படின்னு இப்ப பாஜக சரியான கேள்வியை தான் கேட்கறாங்க. ராகுல் காந்தி வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காருல்ல, போலி வாக்காளர்கள் இந்த இடத்துல இவ்வளவு போட்டுட்டாங்க அவ்வளவு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாருல்ல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுது?
போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே சாரை வந்து நடத்திட்டு இருக்கு. அப்ப எதுக்காக சாரை எதிர்க்கிறீங்க அப்படின்னு இந்த மூணு கேள்விகளை கேட்டு இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு செக்கு வைக்கிறாங்க சங்கிகள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலைக்கு பொறுப்பு. அதாவது ஒரு பக்கத்து வந்தே மாதரம் நூத்தி ஐம்பதாவது ஆண்டை முன்னிட்டு ஸ்கூல்ஸு காலேஜஸ்ல இது இது சம்பந்தமான நிகழ்ச்சிகளை வந்து நடத்தணும், தேசப்பற்ற மாணவர்கள் மத்தியில் விதைக்கணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. அதுல தென் மாநில பொறுப்பாளராக அண்ணாமலையை நியமனம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கத்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடர்பாக அது நடக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அண்ணாமலை போய் பாஜக நிர்வாகிகளுக்கு லெக்சர் கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன டிபேட் நடக்குதுன்னா, தேர்தல் அரசியல்ல மிக முக்கியமான ரோல் அண்ணாமலை பிளே பண்றவர். அவருக்கு தமிழக தேர்தல் அரசியல் தொடர்பாக ஏதாவது பொறுப்பு கொடுக்காம இது மாதிரி பொறுப்பு கொடுக்கறது எதனால அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் டிபேட்ல இறங்கியிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழு மாசம் ஓடிருச்சு. நயினார் மாநில தலைவராகி ஏழு மாசம் ஆயிருச்சு. இந்த நேரத்துல அண்ணாமலையை வந்து மாநில தலைவராக போறதெல்லாம் ஆப்டா இருக்காது. போட்டாலும் அவர் கொண்டு வந்துருவார் கட்சியை. எதுக்கு ரிஸ்க்கு? ஒருவேளை தேர்தலில் சொதப்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அண்ணாமலை மேல தூக்கி பழிய போட்டுருவாங்க. என்னுடைய கணிப்பு என்னன்னா, தேர்தல் நடக்கிற வரைக்கும் அண்ணாமலை இப்ப பண்ற மாதிரி பணிகளை பார்த்துட்டு இருக்கட்டும். சார் தொடர்பாக லெக்சர் கொடுக்கறது modi அவர்களுக்கு ஸ்டென்ட் பண்ற மாதிரி தானே. ஏன்னா இந்தி கூட்டணி இந்த சார் தொடர்பாக இல்லாதது பொல்லாததையும் சொல்லி நம்ம நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தூண்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் கிடையாது, எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி இதுல எதுவும் இல்லை, மக்களுக்கு நல்லதுதான், இதா பொதுமக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்ல, இது modi க்கு நேரடியாக செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு உதவி. அதுக்கு பொறுப்பாளராக அண்ணாமலை அண்ணாமலையை போட்டிருக்காங்க. அது சிறப்பான ஒரு பணி தான். அதனால அண்ணாமலை அவர்கள் தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த சிறப்பான முக்கியமான பணியை அவர் பார்க்கறதே போதும் நான் நினைக்கிறேன். தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேர்தல் ரிசல்ட்ல பாஜக குறிப்பிட்ட எம்எல்ஏக்களை ஜெயிச்சாலும் ஓகே, இல்லை ஜெயிக்கல அப்படின்னாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. தேர்தல் முடிவுக்கு பிறகு மீண்டும் அண்ணாமலையை மாநில தலைவராக அப்பாயிண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவர் பொறுப்புலேயே அப்படியே தொடர்ந்து வச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல bjpக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கு, பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல bjp ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ இதுபடி பாஜக மேலிடம் நடந்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.